சத்தம் போடாத.
சத்தம் போடல. ஸ்கூலுக்கு போனியா நீ?
சத்தம் போடாத. புக்கு எழுதாத.
எழுதுறியா? சரி, என்ன எழுதுற?
ஏய், சத்தம் போடாத.
ஏய், சரி, ஸ்கூலுக்கு போனியான்னு கேட்டேன்ல.
சத்தம் கேட்கல.
சாரி, ஸ்கூலுக்கு போனியா இல்லையா?
சத்தம் போடாத.
போடல. சரி, ஸ்கூலுக்கு போனியா?
சத்தம் போடாத.
ம்,
சத்தம் போடாத.
சத்தம் நான் போடல, நீ பதில் சொல்லு. ஸ்கூலுக்கு போனியா? ஸ்கூலுக்கு போனியா? என்ன சொல்லி கொடுத்தாங்க ஸ்கூல்? சொல்லு. ஸ்கூலுக்கு போனேன் சொல்லு. உஷு உஷுன்ற சொல்லு. ஸ்கூலுக்கு போனியா? ஓய், சரி, நீ அப்புறமா எழுது, சொல்லு. ஸ்கூலுக்கு போனியா?
ஏய், சொல்லுங்க.
ஸ்கூலுக்கு போனியா? சரி சொல்லு. ஸ்கூலுக்கு போயிட்டு நல்லா படிக்கணும் இல்லை? ஓகேவா? நல்லா படித்து உனக்கு என்ன ஆகணுமோ, நீங்கள் உனக்கு என்ன ஆகணும்னு தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி படித்து முன்னேறு.
ம் ம் ம்
என்ன உஷு?
நீ சொல்லாத.
நான் சொல்லக்கூடாதா உஷுன்னு? அப்போ நீ மட்டும் உஷுன்றன்னா
சத்தம் போடாத.
சத்தம் போடாதியா?
நான் எழுதுறேன்.
நீ எழுதுற, நான் சத்தம் போடுவேன்.
சத்தம் போடாது.
நான் சத்தம் போடுவேன்.
சத்தம் போடுது.
நான் போடுவேன்.
போது.
ஏய், ஸ்கூலுக்கு ஏன் போகல?
சத்தம் போடாத.
நான் சத்தம் போடுவேன்.
சத்தம் போடு.
நான் சத்தம் போடுவேன்.
போது.
ஏன் ஸ்கூலுக்கு போகல? சி, ஸ்கூலுக்கு போனியா?
சத்தம் போடாது.
ஸ்கூலுக்கு போனியா?
சத்தம் போடாத.
ஸ்கூலுக்கு போனியா?
சத்தம் போடாத.
நான் போடுவேன். ஸ்கூலுக்கு போனியா?
போடாத.
ஸ்கூலுக்கு போனியா?
போடாத.
ஸ்கூலுக்கு போனியா?
போடாத.
ஸ்கூலுக்கு போனியா?
போடா.
ஸ்கூலுக்கு போனியா?
போடாதா.
ஸ்கூலுக்கு போனியா?
போடாதா.
ஸ்கூலுக்கு போனியா? சொல்லாத.
நீ சொல்லாத.
நீ உஷுன்னு சொல்லாத என்ன?
சரி, சொல்லு.
ம், ஸ்கூலுக்கு போனியா?
அம்மாச்சி சொல்லுவேன்.
அம்மா கிட்ட சொல்லுவியா? நீ ஸ்கூலுக்கு போனியா? இந்தப்ப இங்கப்ப இங்கப்ப ஏய், நீ நீ உஷ்ஷுன்னு இருக்கணும்.
எங்க அம்மா இல்ல.
என்ன உஷ்ஷுன்னு சொல்லக்கூடாது. ஸ்கூலுக்கு போனியா? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. ஸ்கூலுக்கு போனியான்னு கேட்டேன். ஏய் சொல்லு, ஸ்கூலுக்கு போனியா? ஸ்கூலுக்கு போனியா?
ஸ்கூலுக்கு போய் ஏன் அழுத? ஸ்கூலுக்கு போய் ஏன் அழுத?
ஏய் கம்மது.
கம்முனுரா.
ம்.
நீ ஸ்கூலுக்கு போயிட்டு ஏன் அழுதன்னு கேட்டேன்.
போ போ.
ம், எங்கே போகிறது?
நீ வாடி போ.
நான் வேலைக்கு போகிறேன். நீ ஸ்கூலுக்கு போய் ஏன் அழுத?
நீ வாடி போ, நாலு.
நீ வேலை நான் போ நான் வேலைக்கு போனால தான் அழுதியா?
ஆமா.
அப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு எதுக்கு அழுத? நான் வேலைக்கு போனதுனால அழுத. சரி, ஸ்கூலுக்கு போயும் ஏன் அழுத?
ஆள் ஒன்று இல்லை.
ஆயா
ஆய ஒன்று ஆள் ஒன்று.
ஆயாவனால் அழுவினியா?
ஆமா.
ஏன் பண்ண பண்ணாங்க ஆயா?
அம்மா வந்தாங்க.
ம் ஆ, அம்மா வந்தாங்க, ஆயா போயிட்டாங்களா?
ஆயா போயிட்டாங்க.
இன்னைக்கு அம்மா தான் வரலையே.
ம்.
அம்மா நேற்று தானே வந்தா, இன்னைக்கு எங்கே அம்மா வந்தா?
ஸ்கூலுக்கு போனேன்.
ஸ்கூலுக்கு போய் ஏன் அழுத?
ஸ்கூலுக்கு போனோம், அம்மா அழுவுனேன்.
அம்மா வேணும்னு அழுவுனியா?
ஆமா.
இதே மாதிரி நீ ஸ்கூலுக்கு போனால் அம்மா வேணும்னு அழுதா எப்படி அம்மா வருவாங்க?
அம்மா வந்துல ஸ்கூலுக்கு.
நேற்று வந்தேன், இன்னைக்கு வரலல்ல அம்மா.
ம்.
இன்னைக்கு ஆயா வரலல்ல, உன்னை விட்டு போயிட்டாங்களே, நீ ஏன் அழுத?
ஆ. நான் ஒன்றுக்கு அழுவுனேன்.
எனக்காக அழுதியா?
ம்.
ஐயே.
சரி, மேல் வீட்டில் கோகுல் கோகுல் அவங்க அம்மா இருந்தாங்கல்ல, அவங்க இருந்தாங்கல்ல, ஏன் அழுத நீ?
ஆ. ஆ.
ஆ, அவங்க தான் இருந்தாங்கல்ல உன் கூட, ஏன் அழுத?
ம். ஐயோ, நான்
ம், எதுக்கு அழுது? ஸ்கூலுக்கு போய் அழுவணுமா?
ம்.
காலேஜுக்கு அனுப்புனா இப்படிதான் அழுதிட்டு வருவியா?
ம்.
உஷா சத்தம் போடாதியா?
தம்பி தொங்குதான்.
தம்பி தூங்குறானா?
ம்.
தம்பி எங்கே தூங்குறான்?
கொங்குதான்.
கோகுல் மேலே பத்துட்டு தூங்கிட்டு இருக்கான் அவங்க வீட்டில்.
சத்தப்பட.
நீ ஏன் ஸ்கூலுக்கு?
மாமா மாமா.
யா, எந்த மாமா?
புயச்சாமி மாமா.
பூராச்சாமி மாமாவா?
ம்.
ஆ,
மதம்.
வரானா?
சாரி எடுத்துட்டு வரா.
சரி, நீ கேக் கேக் கேளு.
சாவி எடுத்துட்டு வரானா? சரி, நேற்று கேக்கு நல்லா இருந்ததா?
ம்.
நல்லா இருந்ததா கேக்கு? சத்தம் போடாத.
வச்சுக்கோ.
சரி, நேற்று கேக்கு நல்லா இருந்ததா?
வஞ்சிக்கோ.
மொஞ்சிக்க மாட்டேன்.
தான் வச்சுக்கோ.
ம்,
அம்மா அம்மா, திரும்பிக்கோ திரும்பிக்கோ, நான் திரும்பிக்கோ.
இங்கே ஒழிஞ்சிக்கோ, இங்கே ஒழிஞ்சிக்கோ, இங்கே இங்கே கதவு ஒழிஞ்சிக்கோ. போ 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 போ, சீக்கிரம் போ, வரா, ஓடு ஓடு, கதவு ஒழிஞ்சிக்கோ, ஓடு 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 ஓடு, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், போ போ போ, கதவு இங்கே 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 கதவு. ஓய் ஓய், அப்பா நான் பயப்படு.
எங்க சாச்சு காணோம்?
ம்.